பனிரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை நடைபெறும் மகா கும்பாபிஷேகம் திருச்செந்தூரிலே ஜூலை ஏழாம் தேதி நடைபெற இருக்கின்றது. இது முருக பக்தர்கள் அனைவர்களுக்கும் மிகுந்த மகிழ்ச்சியை தந்த ஒரு விஷயமாகும். ஆகவே அவர்கள் அனைவரும் இப்பொழுதே புறப்பட்டு வருவதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்து கொண்டிருப்பார்கள் என்பதை நான் அறிவேன். அவர்கள் திருச்செந்தூரை வந்து அடைந்தவுடன் கோவிலுக்கு எப்படி செல்வது என்கின்ற ஒரு வழியினை காட்டுவதற்காகத்தான் இந்த வீடியோவை நான் எடுத்துள்ளேன். வாருங்கள், வீடியோக்குள்ளே செல்லலாம். திருச்செந்தூருக்கு நீங்கள் பஸ்ஸில் வந்தாலும் சரி, ரயிலில் வந்தாலும் சரி, இரண்டுமே பஸ் நிலையமும் ரயில் நிலையமும் எதிரெதிரே தான் இருக்கின்றன. இப்போது பஸ்ஸிலே வந்தாலும் சரி நீங்கள், அல்லது ரயிலிலே வந்து இறங்கினாலும் சரி, இந்த ரோட்டிற்கு தான் வந்து சேர வேண்டும். இந்த ரோட்டிற்கு வந்தவுடன் இங்கிருந்து தெற்கு புறமாக அந்த சாலையிலே நாம் நேராக சென்று கொண்டே இருக்க வேண்டும். செல்லும் பொழுது வாருங்கள், ஒரு நூறு அடி தூரம் போல சென்றவுடன் இடதுபுறமாக பார்த்தீர்கள் என்றால் இந்த ஆர்ச் தெரியும். இந்த வழி முதல் வழி. இந்த வழியாக நாம் உள்ளே சென்றால், வாருங்கள் சென்று பார்ப்போம். இந்த வழியாக நாம் சென்று பார்ப்போம் வாருங்கள். இதில் நாம் நேரடியாக உள்ளே சென்று கொண்டே இருக்க வேண்டும். சுமார் ஒரு கிலோமீட்டருக்கு உள்ளே தான் இருக்கும். இந்த வழியாக நாம் பாருங்கள், இப்படி சென்று கொண்டே இருக்க வேண்டும். இங்கே நீங்கள் இந்த ஒரு பாலம் போல கட்டியிருப்பார்கள், அதையும் தாண்டி நேராக சென்று கொண்டே இருக்க வேண்டும். சிறிது தூரம் அங்கே சென்ற பிறகு அந்த காவல் நிலையம் அங்கே இருக்கும், அதையும் தாண்டி செல்ல வேண்டும். அதையும் தாண்டி செல்லும் பொழுது இடதுபுறமாக தமிழ்நாடு ஹோட்டல் இதெல்லாம் இருக்கும். இதையும் தாண்டி செல்லும் பொழுது அடுத்ததாக அங்கே ஒரு மறுபடியும் ஒரு ஆர்ச் கோவிலை நாம் நெருங்கிவிட்டோம் என்பதை அறிவோம். கோபுர தரிசனம் கூட இங்கே இருந்து கிடைக்கும். இந்த இடத்திற்கு வந்தவுடன் நாம் கோவிலை மிகவும் நெருங்கி வந்துவிட்டோம் என்பது உறுதி. இது நாம் கோவிலை அடைவதற்கான முதல் வழி. இரண்டாவது வழியை நாம் பார்க்கலாம் வாருங்கள். நாம் முதலிலே பஸ் நிலையத்திலே இருந்து கிளம்பி வந்தோம் அல்லவா? அப்படி வரும்பொழுது முதல் முதலில் பார்த்தோம் அல்ல பார்த்தோம் அல்லவா ஒரு ஆர்ச். அதை அதற்குள்ளே நுழையாமல் நேரடியாக செல்வது. அந்த ஆர்ச்சில் இருந்து நேரடியாக நாம் இன்னும் சிறிது தூரம் சென்று கொண்டே இருந்தால் அங்கே ஒரு இரும்பு கேட் ஆர்ச் என்பார்கள். அதை தொட்டவுடன் அதிலிருந்து இடதுபுறமாக திரும்ப வேண்டும். இடதுபுறமாக திரும்பி அங்கே சிறிது தூரம் ஒரு நூறு அடிக்கு மேலே நடந்து சென்றோம். ஆனால் வலதுபுறமாக ரோடு திரும்பும். அந்த சாலை வலதுபுறமாக திரும்பியவுடன் அங்கேதான் தேரடி என்பார்கள். அதாவது தேர் நிற்கும் இடம். அந்த அந்த தேரடியை நெருங்கியவுடன் இடதுபுறமாக பார்த்தீர்கள் என்றால் கோவிலுக்கு உள்ளே நுழையக்கூடிய அங்கே ஒரு வளைவு நுழைவாயில் இருக்கும். இதுதான் ஒரு நீண்ட கோவிலுக்கு நேரான ஒரு வழி. இந்த வழி வழியில் செல்வது மிகவும் சிறப்பான ஒன்றுதான். வாருங்கள், இந்த வழியாக உள்ளே சென்று போய் பார்க்கலாம்.
முதலிலேயே சொன்னது மாதிரி இந்த பாதை தான் கோவிலுக்கு செல்லக்கூடிய நேர் வழி. இதற்கு எதிர்ப்புறம்தான், இந்த ஆர்ச்சுக்கு எதிர்ப்புறம்தான் சிவன் கோவில், பழமை வாய்ந்த சிவன் கோவில் ஒன்று உள்ளது. வாருங்கள், இப்பொழுது நாம் இந்த வழியாக உள்ளே செல்வோம். இந்த வழியை செல்லும் பொழுது க இரண்டு பக்கமும் கடைகள் நிறைய இருக்கும். அதையும் தாண்டி நாம் உள்ளே கொஞ்சம் நீண்ட தூரம் செல்ல வேண்டும். ஆனால் கொஞ்சம் குறுகலான பாதையாகத்தான் இது இருக்கிறது. ஏனென்றால் இரண்டு புறமும் கடைகள் இடத்தை அடைத்து கொண்டிருப்பதால் அதையும் தாண்டி நாம் செல்லும் பொழுது அங்கே தூண்டுகை விநாயகர் கோவிலை இதோ வந்து அடைந்து விட்டோம். இது தூண்டுகை விநாயகர் கோவிலில் நாம் சாமி தரிசனம் செய்துவிட்டு அடுத்ததாக இன்னும் நேராக நாம் செல்ல வேண்டும். இந்த வழியாக நேராக எந்த வழியில் நீங்கள் சென்றாலும் முருகனின் நாமத்தை கூறிக்கொண்டே வெற்றிவேல் முருகா, வேல்வேல் முருகா என்பது போன்ற கோஷங்களை நாம் சொல்லிக்கொண்டே மனதில் நினைத்து கொண்டேயாவது உள்ளே செல்ல வேண்டும். அதுதான் முக்கியம். இப்படி நேர் வழியே நாம் சென்று கொண்டே இருக்கும் பொழுது இப்பொழுது வேலைகள் அங்கு நடந்து கொண்டிருப்பதால் இதற்கு மேல் செல்ல முடியாத அளவுக்கு தடை ஏற்படுத்தி வைத்து இருக்கிறார்கள். இங்கே வந்த பிறகு வலதுபுறம் திரும்புவதற்கும் இடதுபுறமும் திரும்பிச் செல்லலாம். இதோ அந்த பாதையை அடைத்து வைத்திருக்கிறார்கள். ஏனென்றால் கும்பாபிஷேகத்திற்கு கும்பாபிஷேகத்தின் போது இது திறக்கப்படும். இப்பொழுது நிம் வலதுபுறமாக நாம் திரும்பி செல்கிறோம். வலதுபுறமாக திரும்பி சென்றால் அங்கே பக்தர்கள், இது இடதுபுறம், இடதுபுறம் செல்லுவது கோவிலுக்கு செல்லலாம். வலதுபுறம் வந்து அந்த பக்தர்கள் தங்கக்கூடிய இடங்கள் எல்லாம் இங்கே புதிதாக கட்டப்பட்டது கட்டப்பட்ட இடங்கள் எல்லாம் இங்கே இருக்கின்றது. இங்கிருந்து நாம் நேராக சென்றால் கடற்கரைக்கு சென்று விடலாம். இதோ அந்த பக்தர்கள் தங்கும் விடுதிகள் எல்லாம் வரிசைகரமாக இருக்கின்றன. இங்கிருந்து நாம் இந்த வழியாக செல்லும் பொழுது இப்பொழுது கடற்கரைக்கு செல்வதற்கு இங்கேயும் வழி உள்ளது. இதையும் தாண்டி நாம் செல்ல வேண்டும். கோவிலை சென்றடைவதற்கு மிக அருகில்தான் இந்த இடம் உள்ளது. ஆகவே இந்த வழியை தான் நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். தற்போது அனைத்து பக்தர்களும் இந்த வழியை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இதுதான் பக்தர்கள் தங்கும் விடுதி, புதிதாக கட்டப்பட்டது. இதை தாண்டி நாம் செல்லும்போது இதை எந்த வழியாக செல்லும் என்றால் இது பின்புறம் ஏதாவது நாழிக்கிணறு அமைந்துள்ள பகுதியை இது சென்றடைகிறது. இந்த பாதை பார்த்தீர்களானால் தெரியும், படத்திலேயே பாருங்கள். அதோ கடல் தெரிகிறதல்லவா, அதன் அருகில்தான் நாழிக்கிணறு தீர்த்தம் அமைந்துள்ளது. இந்த தூரம் வந்துவிட்டோம். இனிமேல் இங்கே இருந்து நம்ம கடற்கரை வழியாக கோவிலுக்கு சென்று விடலாம்.
அந்த பாதை அடைத்து வைக்கப்பட்டுள்ள பாதை திறக்கப்படும் பொழுது நாம் நேராக கோயிலுக்கு சென்று விடலாம். இரண்டு வழிகளை நாம் பார்த்து விட்டோம். அடுத்ததாக மூன்றாவது ஒரு வழி உள்ளது. இங்கே வந்து பெரும்பாலும் கார்களில் வருபவர்கள், வேன் கார்களில் வருபவர்கள் இந்த பாதையை அதிகமாக பயன்படுத்துவார்கள். ஏனென்றால் பார்க்கிங் வசதி அங்கே உள்ளது. அந்த வழியையும் நாம் இப்பொழுது பார்த்து விடலாம். அதாவது இந்த தேரடி என்றோமே, அந்த இடத்திலிருந்து நேரடியாக தெற்கு பக்கமாகவே நேரடியாக இன்னும் சிறிது தூரம் சென்றதும் இடதுபுறமாக, முதல் இடதுபுறம் நாம் திரும்பியவுடன் பாருங்கள், இப்படி திரும்பி நேரடியாக சென்று கொண்டே இருக்க வேண்டும். இந்த இடத்திலிருந்து நேரடியாக செல்லும் பொழுது ஒரு அரை பர்லாங்கு தூரம் சென்ற பிறகு நாம் அங்கே கடற்கரையை காணலாம். அதாவது அந்த இடம் வந்து மூவர் சமாதி அமைந்துள்ள இடத்துக்கிட்டே வந்து விடலாம். அதன் அருகிலே தான் நாழிக்கிணறு எல்லாம் வந்து விடுகிறது. இங்கிருந்து நாம் கோவிலுக்கு செல்ல வேண்டும். இது ஒரு வழி. ஆக மொத்தம் மூன்று வழிகள் உள்ளன. இதில் உங்களுக்கு எது வசதியாக உள்ளதோ அந்த வழியை நீங்கள் பயன்படுத்தி முருகனை தரிசனம் செய்யுங்கள் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
திரு செந்தூர் முருகா, எனது நீண்ட நாள் ஆசை இந்த வீடியோ மூலம் நிறைவேற்றி தந்தாய். உன் அடியார்கள் ஏராளமான பேரை இது சென்றடையவும் அருள் புரிவாயாக.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.